வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஏன் வெறும் வயிற்றில் காலையில் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது தெரியுமா? காலை உணவு மிகவும் முக்கியமானது. காலை உணவை அரசனை போல உண்ண வேண்டும் என கூறுவார்கள். இதில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இருப்பினும் நாம் அவசரமாக வெளியே செல்லும் போது நமக்கு ஞாபகம் வருவது வாழைப்பழம்தான். இதை கழுவ தேவையில்லை. மேலும் இதில் அதிகப்படியான நன்மைகள் அடங்கியுள்ளன. வெறும் வயிற்றில் சாப்பிடலாமா? வாழைப்பழத்தில் உள்ள சத்துக்கள் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. மேலும் இது இரத்த அழுத்தம், மன அழுத்தம், நெஞ்செரிச்சல், அல்சர் மற்றும் உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. இதில் அதிகப்படியான இரும்பு சத்து உள்ளது. இது உடலில் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிப்பதாக இரும்பு சத்து உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது இரத்தத்தின் அளவை அதிகரிக்கிறது. என்னதான் சத்தான உணவாக இருந்தாலும் இதை வெறும் வயிற்றில் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா என்ற விவாதமும் இருக்கின்றது. பொட்டாசியம், ஃபைபர் மற்றும் மெக்னீசியம். வாழைப்பழம் பொட்டாசியம், ஃபைபர் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்களின் சிறந்த ஆதாரமாக இருக்கிறது. இது உங்கள் ஆற்றலை அதிகரிக்கிறது மற்றும் பசி வேதனையை குறைக்கிறது. தினமும் வாழைப்பழம் சாப்பிடுவது சிறந்தது. வாழைப்பழத்தில் இருபத்தி ஐந்து சதவீதம் சர்க்கரை அடங்கியுள்ளது. இது இரும்பு, ட்ரிப்டோபன், விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் விட்டமின் பி ஆகிய ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. ஏன் காலையில் சாப்பிடக்கூடாது? பல்வேறு ஆதாரங்களின்படி வாழைப்பழங்களில் பொட்டாசியம், ஃபைபர் மற்றும் மெக்னீசியம் நிறைந்திருப்பதால் வெறும் வயிற்றில் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லது அல்ல. அதற்கான சில காரணங்கள் பின்வருமாறு காணலாம். வாழைப்பழத்தில் உள்ள சர்க்கரை உங்களுக்கு சக்தியை அளித்தாலும் சில மணி நேரத்தில் அதை உறிஞ்சிவிடுகிறது. வாழைப்பழங்கள் தற்காலிகமான புத்துணர்வை அளித்தாலும் பின்னர் தூக்கம் மற்றும் களைப்பாக உணர வைக்கின்றன.
T V dot com.
வாழைப்பழங்களில் இயற்கையில் அமிலங்கள் இருக்கின்றன. எனவே இது வயிற்று பிரச்சனைக்கு காரணமாக அமையலாம். ஊட்டச்சத்து நிபுணரின் கருத்து. புகழ்பெற்ற பெங்களூருவைச் சேர்ந்த ஊட்டச்சத்து நிபுணரான டாக்டர் அஞ்சுட் சூட் இது பற்றி கூறும்போது, வாழைப்பழங்களில் இயற்கையாகவே அமிலங்கள் உள்ளன. மேலும் அவற்றில் அதிக அளவு பொட்டாசியம் அடங்கியுள்ளது. இவை காலையில் உண்ண சிறந்ததுதான், ஆனால் வெறும் வயிற்றில் சாப்பிட சிறந்தது அல்ல. இதை ஆப்பிள் மற்றும் பிற பழங்களுடன் கலந்து சாப்பிடுவது வாழைப்பழத்தில் உள்ள அமிலங்களை குறைக்க உதவுகிறது. ஆயுர்வேதம் என்ன சொல்கிறது? ஆயுர்வேதத்தின்படி ஒருவர் வெறும் வயிற்றில் எந்த ஒரு பழத்தையும் சாப்பிடுவது சிறந்தது அல்ல. மேலும் இப்போது கிடைக்கும் பழங்கள் எதுவும் இயற்கையான பழங்களாக இருப்பது இல்லை. நாம் செயற்கையாக வளர்க்கப்பட்ட பழங்களையே சாப்பிடுகிறோம். இதில் உள்ள கெமிக்கல்கள் நமது உடலுக்கு சிறந்தது அல்ல. நாம் நினைப்பதை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. பிற பழங்களுடன் கலந்து சாப்பிடுவது சிறந்தது. வாழைப்பழத்தை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா?
வாழைப்பழம் ஒரு சிறந்த உணவுதான். இதை நீங்கள் வேறு சில பொருட்களுடன் சேர்த்து எடுத்துக்கொள்வது உங்கள் காலை நேரத்தை புத்துணர்ச்சியுடன் தொடங்க உதவியாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.